வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC Online Academy. நம்முடைய TNPSC online academy YouTube channel பார்த்தீங்கன்னா TNPSC புதிய சிலபஸ் அடிப்படையில் பொது தமிழ் மற்றும் பொது அறிவு இதற்கான ஒவ்வொரு டாப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய டெலிகிராம் குரூப்லேயும் என்னுடைய பிடிஎஃப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC online அகாடமியுடைய டெலிகிராம் குரூப்பினுடைய லிங்க் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணி என்னுடைய பிடிஎஃப் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். டுடே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் திருக்குறள் இந்த டாபிக்லிருந்து ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 10 குறள் மற்றும் அதற்கான விளக்கத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருக்குறள் என்பது வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகேலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 8. ஸோ இப்போ வந்து மாற்றிருக்காங்க. அதாவது தமிழக வரலாறை பற்றி கேட்கக்கூடிய டாப்பிக்கில் வந்து திருக்குறள் வந்து கேட்குறாங்க. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இரண்டுமே பொது தமிழ் பொது அறிவு சேர்த்து 5 கேள்விகள் மேலே வந்து வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை என்பது நல்ல நடத்தை உடையாராதல் என்பதனுடைய பொருள். ஒழுக்கமுடைமை என்றால் பார்த்தீங்கன்னா நல்ல நடத்தை உடையவராதல் என்பதுதான் பொருள். முதல் குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதற்கான பொருள், ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது பார்த்தீங்கன்னா ஒழுக்கமே. அதனால் பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம்தான். அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒழுக்கத்தை வந்து ஒருவருடைய உயிரை காட்டிலும் மேலானதாக கருத வேண்டும் என்று, அதாவது காத்தல் வேண்டும் அல்லது கருத வேண்டும் என்று திருவள்ளுவர் வந்து இந்த முதல் குறள்ல சொல்லியிருக்காரு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதற்கான சொற்பொருள் பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு சொல் பொருள் என்ற டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. விழுப்பம் என்பது சிறப்பு, ஓம்பப்படும் என்பது காத்தல் வேண்டும். விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும்.
கொஸ்டின் வந்து TNPSCயில் எப்படி கேட்பாங்கன்னா, உங்களுக்கு இந்த திருக்குறள் கொடுத்துட்டு டேஷ் கொடுத்துட்டு ஃபில் பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த கொஸ்டினுக்கான விளக்கத்தை, அதாவது பொருள்ல இருந்து கேள்வி கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எதனை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்பாங்க. ஆப்ஷன் 4 ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா ஒழுக்கம் என்பதை சரியான ஆன்சரை நம்ம வந்து எழுதணும். எதனை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்னு கேட்டது 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒழுக்கமே என்ற ஆப்ஷன் இருந்தால் அதை வந்து நம்ம வந்து ஆன்சரை வந்து எடுத்துக்கணும். ஸோ இப்படி தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இல்லைன்னா ஒழுக்கம் விழுப்பம் தரலான் டேஸ் உயிரினும் ஓம்பப்படும்னு கேட்பாங்க. இந்த டேஸ்ன்றதுக்கு 4 ஆப்ஷன் கீழே கொடுத்துருப்பாங்க. ஒழுக்கம்ன்றது அதற்கு சரியான ஆன்சர் அப்படின்னு கொடுப்பாங்க. அடுத்த கொஸ்டின், சாரி அடுத்த குறள் பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இந்த குறளுக்கான விளக்கம், எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். எப்படி நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமே நல்ல துணையாகும்னு சொல்றாரு. ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்படிப்பட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். ஒருத்தர் வந்து ஒழுக்கமா இருக்கணுன்றது இயலாத ஒன்று, அதாவது கஷ்டமான ஒன்றுன்னு சொல்றாரு. அப்படி கஷ்டமாக இருந்தால் கூட அந்த ஒழுக்கத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம விரும்பி காக்க வேண்டும்னு வள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்றாரு. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. சொற்பொருள் பாருங்க. பரிந்து என்பது விரும்பி, தேரினும் என்பது ஆராய்ந்து பார்த்தாலும். மூன்றாவது குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்து பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக்கம் உள்ளவரே பார்த்தீங்கன்னா உயர்ந்த குடியினர்னு சொல்லுவாருங்க. ஒழுக்கம் இல்லாதவர் வந்து இழிகுடியினர். இழிகுடியினர்னா ஒரு நல்ல குடும்பத்தை சாராதவர்னு வள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்து பிறப்பாய் விடும். இந்த இழிந்தன பிறப்பு, குடிமைனா உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர்னு சொல்றாரு. இதுதான் வந்து சொற்பொருள். அதாவது ஒழுக்கம் உள்ளவர் தான் பார்த்தீங்கன்னா உயர்ந்த குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர்னு வள்ளுவர் இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, மரப்பினு மோத்து கவுலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்ற கெடும். ஒருவன் வந்து தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை பார்த்தீங்கன்னா மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும்னு சொல்றாரு. அதுதான் வந்து மரப்பினும் மோத்து கொழலாம் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்ற கெடும். ஒருவன் வந்து தான் கற்ற கல்வியை மறந்தாலும் மறுபடியும் நம்ம புக் எடுத்து படித்தோம்னா அதை வந்து நம்ம மெமரி பண்ணி அந்த கல்வி வந்து மீண்டும் பெறலாம். ஆனால் ஒழுக்கம் குறைந்து ஒருத்தனுடைய நடத்தையில மக்கள் வந்து அவனை வந்து ஒழுக்கம் இல்லாததுன்னு சொல்லிட்டாங்கன்னா அது அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பையே வந்து அழிந்து போகும் அளவுக்கு வந்து அவனை வந்து வாட்டும்னு சொல்றாரு. அடுத்து ஐந்தாவது குறள், அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. இது ஒரு முக்கியமான குறள். அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போல் இன்றில்லை ஒழுக்கம் இல்லாத கண் உயர்வு. அதாவது பொறுமை, அதாவது பொறாமை உடையவனுடைய செல்வம் பார்த்தீங்கன்னா நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனுடைய உயர்வும் இருக்காதுன்னு சொல்றாரு. பொறாமை உடையவனுடைய செல்வம் வந்து எப்பொழுதுமே நிலைச்சிருக்காது, அதே போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய உயர்வு வந்துமே இருக்காதுன்னு சொல்றாரு. ஒழுக்கம் இல்லைன்னா அவர் வந்து எப்போதுமே வந்து உயர்வு அடைய முடியாது. இது அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. ஆறாவது குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் ஒழுக்கத்தின் ஏதம் படுபார்க்கரிந்து. இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மன வலிமை மிக்கோர் பார்த்தீங்கன்னா அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார்னு சொல்றாரு. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கவர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார்னு இந்த குறள்ல வந்து வலியுறுத்தி இருக்காரு.
சொற்பொருள் பாருங்க. ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா மன வலிமையுடையோர், ஏதம்னா குற்றம். ஏழாவது குறள், ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவார் எய்தா பழி. இந்த குறளினுடைய பொருள் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடையவர் பார்த்தீங்கன்னா மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியையும் அடைவர்னு சொல்றாரு. ஒழுக்கமுடையவர் வந்து மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் பார்த்தீங்கன்னா அடையக்கூடாத பழியை கூட அடைவார்னு இந்த குறள்ல வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எய்துவார்னா அடைவர் என்பது பொருள். அடுத்து எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை வந்து பெறுவதற்கான விதையாகும். ஆனால் தீயொழுக்கம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே துன்பத்தையே விளைவாக தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைபொருளை பெறுவதற்கான விதையாகும் சொல்றாரு. தீயொழுக்கம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும்னு திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. குறள் மறுபடியும் பாருங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதுல இடும்பை என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா துன்பம். நிறைய TNPSC previous year கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இடும்பைனா துன்பம், வித்துனா விதை, வித்துனா விதை. ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவர் கொல்லவோ தீய வழுக்கியும் வாயர் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயர் சொலல். இதற்கான பொருள், நல்லொழுக்கம் உடையவரால் பார்த்தீங்கன்னா தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. நல்ல ஒழுக்கம்னுடைய வாய்ப்பேச்சானது பார்த்தீங்கன்னா எப்போதுமே தவறி கூட தீமை தரும் சொற்களை வந்து சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றாரு. இதுதான் ஒழுக்கம் உடையவர் கொல்லவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒல்லவேனா இயலாவே அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து ஒல்லவே என்பதன் சாரி ஒல்லாவே என்பதன் பொருள் இயலாவே.
ஒழுக்கமுடைமையுடைய 10வது குறள், உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உயர்ந்தோரோடு பொருந்து வாழும் கல்வியை கல்லாதவர் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். உயர்ந்தோரோடு பொருந்து வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார்னு இந்த குறள்ல வந்து வலியுறுத்திருக்காரு. உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் அல்லது வாழ்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 10 குறள் மற்றும் அதற்கான விளக்கமும் பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online academy subscribe பண்ணிங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே அதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். Okay, thank you friends.